வணக்கம். சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். இஸ்ரேலின் சரமாரி குண்டு வீச்சில் ஐநூறை கடந்த லெபனானின் பலி எண்ணிக்கை. மக்களின் வீடுகளுக்குள் ஆயுதங்களை பதுக்கி வைத்துள்ள ஹிஸ்புல்லா, இஸ்ரேல் வெளியிட்ட ஆதாரம். அமைதியை பேண தவறிய ஐநா, துருக்கியின் ஜனாதிபதி விமர்சனம். மத்திய கிழக்கில் அதிகரித்த போர் பதற்றம், ரத்து செய்யப்பட்ட விமான சேவைகள். ரஷ்ய ஆயுதங்களின் அறுபது சதவீத பாகங்கள் சீனாவில் தயாரானவை, உக்ரைன் குற்றச்சாட்டு. உக்ரைனை கைவிட மாட்டோம், அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உறுதி. லெபனானில் இஸ்ரேல் தொடர்ந்து சரமாரியாக குண்டுவீச்சு தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் அங்கு பலி எண்ணிக்கை ஐநூற்று அறுபத்தி ஒன்பதாக உயர்ந்துள்ளது. லெபனானின் மீது இதுவரை இல்லாத அளவுக்கு மிகவும் பயங்கரமான வான்வெளி தாக்குதலை இஸ்ரேல் நேற்று முன்தினம் முதல் நடத்தி வருகிறது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பலியானதாக தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் லெபனானில் நேற்றும் இஸ்ரேல் சரமாரியாக வான் தாக்குதல் நடத்தியது. போர் விமானங்கள் குண்டுமழை பொழிந்ததில் ஏராளமான கட்டிடங்கள் தரைமட்டமாகின. இந்த சூழலில் லெபனானில் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதல்களில் பலியானோரின் எண்ணிக்கை தற்போது ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. இவர்களில் ஐம்பது பேர் சிறுவர்கள், தொன்னூறு பேர் பெண்கள் ஆவர். மேலும் படுகாயமடைந்தவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது. அவர்களில் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதனால் பலி எண்ணிக்கை மேலும் உயரலாம் எனவும் அஞ்சப்படுகிறது. இதேவேளை தெற்கு பெய்ரூட்டில் நடந்த தாக்குதலுக்கு பிறகு தளபதி இப்ராஹிம் முகமது ஹோபிசி மரணமடைந்துள்ளதாக ஹிஸ்புல்லா அறிவித்திருக்கிறது. அத்துடன் லெபனானில் இருந்து ஐந்து லட்சத்திற்கும் அதிகமானோர் இடம்பெயர்ந்துள்ளதாக அந்த நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். லெபனானில் மக்களின் வீடுகளில் ஹிஸ்புல்லாக்களின் ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் புகைப்படங்களை இஸ்ரேல் வெளியிட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மிகப்பெரிய குடியிருப்பு பகுதிகளில் ஒவ்வொரு வீட்டின் படுக்கை அறை உள்ளிட்ட அறைகளில் ஆயுதங்கள் இருப்பதற்கான புகைப்படத்தையும் வீடுகளுக்குள் ஆயுதங்கள் இருக்கும் புகைப்படங்களையும் வெளியிட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலின் போது தெற்கு லெபனானில் உள்ள வீடுகள் மற்றும் கட்டடங்களில் ஹிஸ்புல்லாக்கள் ஆயுதங்களை பதுக்கி வைத்துள்ளதாக கருதிய இஸ்ரேல் அந்த வீடுகள் மற்றும் கட்டடங்களில் இருந்து வெளியேறுமாறு அரபு மொழியில் குறுஞ்செய்தி அனுப்பி எச்சரிக்கை விடுத்ததாக லெபனானின் ஊடகம் தெரிவித்தது. இந்த நிலையில் குடியிருப்புகள் மீது தாக்குதல் நடத்தியது ஏன் என்பதை விளக்கும் வகையில் இஸ்ரேல் இந்த புகைப்படங்களை வெளியிட்டிருப்பது மேலும் தாக்குதல் தீவிரமடையுமோ என்ற அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. துருக்கியின் ஜனாதிபதி ரெசெப் தய்யிப் எர்டோகன் நியூயார்க்கில் ஐநா பொதுச்சபையில் உரையாற்றினார். அப்போது அமைதி மற்றும் பாதுகாப்பை பேணுவதற்கான அதன் ஸ்தாபக பணியை ஐநா நிறைவேற்ற தவறியதாக விமர்சித்துள்ளார். மேலும் காசாவில் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்தை துண்டாட அனுமதித்தது மட்டுமன்றி வெட்கமின்றி உலகம் முழுவதையும் சவால் செய்தது என எர்டோகன் கூறினார். மேலும் இஸ்ரேலிய தாக்குதல்களின் விளைவாக காசா பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான உலகின் மிகப்பெரிய கல்லறையாக மாறியுள்ளது. சர்வதேச நீதியை ஐந்து வீட்டோ அதிகாரம் கொண்ட ஐநா பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர்களிடம் விட்டுவிட முடியாது என எர்டோகன் கூறினார். இஸ்ரேல் பலமுறை போர் நிறுத்த முன்மொழிவுகளை நிராகரித்துள்ளதனால் அமைதிக்கான ஒற்றுமை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தீர்மானத்தில் இருந்ததைப் போல படிகை பயன்படுத்துவதற்கு அதன் அதிகாரத்தை பயன்படுத்துவதை பரிசீலிக்குமாறு எர்டோகன் ஐநா பொதுச்சபையை வலியுறுத்தினார். இறுதியாக உடனடி மற்றும் நிரந்தர போர் நிறுத்தத்தின் அவசியத்தை மீண்டும் வலியுறுத்திய அவர் இந்த கொடூரத்தை, இந்த காட்டு மிராண்டித்தனத்தை நிறுத்த யுஎன்எஸ்சிக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே மோதல்கள் அதிகரித்து கடும் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதனால் இஸ்ரேல் மற்றும் லெபனானுக்கான விமான சேவைகளை சில நாடுகள் உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் ரத்து செய்துள்ளன. அதன்படி கிழக்கு மேற்கு நாடுகளின் பயண முனையமாக இருக்கும் ஐக்கிய அரபு அமீரகம் லெபனானின் நாட்டிற்கு செல்லும் விமானங்களை ரத்து செய்துள்ளது. அமீரகத்தின் நீண்ட பயண நேரம் கொண்ட எதிஹாத் மற்றும் ஃபிளை துபை ஆகிய விமான நிறுவனங்களின் விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதேபோன்று எகிப்து நாட்டின் பிளாக்ஷிப் நிறுவன விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. எகிப்து தலைநகர் ஹைரோவில் இருந்து லெபனானின் தலைநகர் பெய்ரூட்டுக்கு நாள்தோறும் இரு விமானங்கள் இயக்கப்பட்டு வந்தன. அவை இனி தற்காலிகமாக இயங்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. மறு உத்தரவு வரும் வரை விமான போக்குவரத்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. போர் பதற்றத்தின் காரணமாக இஸ்ரேலுக்கு செல்லும் சில விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பிரிட்டிஷ் ஏர்வேஸ், ஸ்பெயின் நாட்டின் இப்ரியா, அஜர்பைஜான் உள்ளிட்ட ஏர்லைன்ஸ்களும் இஸ்ரேலுக்கு செல்லும் விமானங்களை ரத்து செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய ஆயுதங்களில் காணப்படும் வெளிநாட்டு பாகங்களில் அறுபது சதவீதம் சீனாவில் தயாரானதாக உக்ரைன் அரசு தெரிவித்துள்ளது. உக்ரைனில் கண்டெடுக்கப்பட்ட ரஷ்யாவின் ஆயுதங்களில் பயன்படுத்தப்பட்டுள்ள வெளிநாட்டு பாகங்களில் அறுபது சதவீதம் சீனாவில் தயாரானதாக உக்ரைன் அதிபரின் ஆலோசகர் விளாடிஸ்லாவ் விலஷியுக் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் பேசுகையில், தாக்குதலில் கிடைத்த வழக்கமான ஆயுதங்களில் காணப்படும் பாகங்களை கணக்கிட்டால் அதில் அறுபது சதவீதம் சீனாவில் தயாரிக்கப்பட்டவை. இது தொடர்பாக நமது உற்பத்தியாளர்களுடன் நீண்ட விவாதங்களை நடத்தியுள்ளோம். சீனா இதில் மிகப்பெரிய பிரச்சனையாக உள்ளது எனவும் கூறினார். கண்காணிப்புக்கு பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள், ட்ரோன்கள், ஏவுகணைகள் ஆகியவை முதற்கொண்டு அமெரிக்கா, நெதர்லாந்து, ஜப்பான், சுவிட்சர்லாந்து போன்ற மேற்கத்திய நாடுகளில் இருந்து தயாரித்து அனுப்பப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைன் வெற்றி பெறும் வரை அந்த நாட்டை கைவிடப் போவதில்லை என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தில் அமெரிக்க அதிபர் பைடன் பேசிய போது, காசாவில் அமைதியை ஏற்படுத்துவதுடன் பிணைக்கைதிகளை விடுவிக்க வேண்டும். அத்துடன் புடின் நடத்தி வரும் போர் தோல்வியை சந்தித்துள்ளது. உக்ரைனை அழிக்க வேண்டும் என அவர் நினைத்தார். ஆனால் அந்த நாடு இன்னும் சுதந்திரமாக உள்ளது. இந்த விவகாரத்தில் நாங்கள் சோர்வடைய மாட்டோம். அந்த நாட்டை விலக்கி பார்க்க முடியாது. உக்ரைன் வெல்லும் வரை அந்த நாட்டை கைவிட மாட்டோம் என உறுதியளித்துள்ளார்.
இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.